அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் விஎஸ் ரோமா. அதாவது என்னுடைய புத்தகங்களை அமேசானிலும் ஃப்ளிப்கார்ட்லேயும் விஎஸ் ரோமாவின் புத்தகங்கள் என்று கொடுத்தால் லிஸ்ட்டு வரும். இரநூற்றி எழுபது முந்நூறு புத்தகங்களுக்கு பக்கம் இருக்கின்றது. வாசகர்கள் வாங்கி படிக்கலாம். நன்றி. தாஜ்மஹாலை பற்றி பார்க்கலாமா? தாஜ்மஹால் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் காதலின் சின்னமாகவும் போற்றப்படுகிறது.
சாப்பிட்றீங்களா? எல்லாம் கிச்சன்லயே இருக்கு. நான் மேலே போறேன், எங்க போறேன்? லண்டனுக்கு போக போறோம். உங்களை விட்டு. எப்பா?
நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் விஎஸ் ரோமா. என்னுடைய புத்தகங்களை அமேசானிலும் ஃப்ளிப்கார்ட்லேயும் விஎஸ் ரோமாவின் புத்தகங்கள் என்று கொடுத்தால் வாங்கிக் கொள்ளலாம். தமிழ் புத்தகங்கள் பத்து முந்நூறு புத்தகங்களுக்கு இருக்கின்றது என்னுடைய படைப்பு. வாங்கி படிக்கும்படி வாசகர்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. தாஜ்மஹால் உலக அதிசயங்களில் ஒன்று, காதலின் சின்னமாகவும் போற்றப்படுகின்றது. யார் கட்டியது? முகலாய பேரரசர் ஷாஜகான் தனது மறைந்த மனைவி மும்தாஜ் மஹாலின் நினைவாக இதை கட்டினார். இதனுடைய கட்டுமானம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நடைபெற்றது. இது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. வெள்ளை பளிங்கு இது ராஜஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்ட உயர்தர வெள்ளை பளிங்கு கற்கள். சுமார் இருபதாயிரம் கலைஞர்கள், கட்டிட தொழிலாளர்கள் எல்லோரும் சேர்ந்து பணியாற்றினார்கள். நிறம் மற்றும் அதிசயம். சூரிய ஒளியின் திசைக்கேற்ப தாஜ்மஹால் அதிகாலையில் இளஞ்சிவப்பு நிறத்திலும், மதிய வேளையில் பளிச்சென்ற வெள்ளை நிறத்திலும், நில ஒளியில் தங்க நிறத்திலும் காட்சியளிக்கும். முக்கிய குறிப்புகள். யுனெஸ்கோ அங்கீகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தாஜ்மஹால் யுனெஸ்கோ உலக பராம் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. தாஜ்மஹாலின் நான்கு பக்கங்களும் மிகவும் துல்லியமான சமச்சீர் அமைப்புடன் இரு இருக்கும். இருப்பினும் ஷாஜகானின் கல்லறை மட்டும் மும்தாஜின் கல்லறைக்கு அருகில் வைக்கப்பட்டால் இது ஒரு இடம் மட்டும் சமச்சீரற்றதாக இருக்கும். நன்றி.